இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ரஃபேல் போர் விமானங்களை பிரான்சிடமிருந்து கூடிய விரைவில் ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை இப்பொழுது நடந்து வருகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவும் அமெரிக்காவும் கூட்டு முயற்சியில் இந்திய இராணுவத்துக்காக காம்பாக்ட் வெஹிக்கிளை கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி செலவில் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை கூடிய விரைவில் ஆர்டர் செய்ய போறாங்க. ஆல்ரெடி இந்தியாவிடம் இருக்கும் முக்கியமான ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, இதுல முக்கியமான போர் விமானத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இதனுடைய லைஃப் வந்து கூடிய விரைவில் எக்ஸ்பைரி ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே மட்டும் இருந்துச்சுன்னா இந்தியாவினுடைய பலம் வந்து ரொம்ப அதிகமாக கிடையாது. அதனால நம்ம அதனுடைய பலத்தை அதிகரித்துவதற்காக இந்தியா பிளான் செய்தது ரஃபேல் வகை போர் விமானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முயற்சி எடுக்கிறாங்க. இதற்காக சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி செலவில் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை ஆர்டர் செய்திருக்காங்க. ஆக்சுவலா இதற்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஜூன் மாசமே நடந்துட்டு இருக்கு. இப்பொழுது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த பேச்சுவார்த்தையில எந்த மாதிரி டிஸ்கஷன் எல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி இதை ஐம்பதாயிரம் கோடிக்கே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம போர் விமானத்தை மட்டும் வாங்க போறது கிடையாது, அதுல நிறைய அடிஷ்னலான நிறைய ஃபியூச்சர்ஸையும் நம்ம கேட்டு அவங்ககிட்ட வாங்க போறோம். இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதில் இருக்க முக்கியமான ஃபியூச்சர்ஸ் தான் கவன் போன்ற அமைப்பு. ஆக்சுவலா இந்த கவன் அமைப்பு எதற்காகனா, விமானம் பலாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல விண்ணில் பாய்ந்துட்டு இருக்கும். அது வந்து இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்குள்ள வந்து பத்திரமா தரையிறங்கணும்னா அது பாசிபிளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஜீரோ அப்படிங்கிற ஒரு கிலோமீட்டர் வேகத்துக்கு வந்தால் மட்டும்தான் பத்திரமா தரையிறங்க முடியும். அப்படி நம்ம கரெக்டாக வந்து தரையிறங்கலைன்னா அது கடலில் கூட குதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த கவன் போன்ற ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருந்துச்சுன்னா எளிதாக வந்து தரையிறங்குவதற்கும் அல்லது விமானம் ஏவுவதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும். இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம அண்டர் கேரியேஜ் மற்றும் லேண்டிங் கீர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஃபியூச்சர்ஸ் வேணும்னு கேட்டிருக்கோம். ஆக்சுவலா இது எதற்காகனா, ஒரு விமானம் வந்து தரைப்பகுதியிலிருந்து விண்ணுக்கு செல்ல செல்ல ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதை கண்ட்ரோல் செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது தரையிறங்கும் பொழுதும் இது வந்து மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு ஏவியோனிக் சிஸ்டம் மற்றும் சென்சார் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா கடல் பகுதியில ப்ரெஷரும் காற்று வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த பகுதியில ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தால் மட்டும்தான் எதிரிகளை கண்காணிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் போர் விமானங்களுடைய விங்ஸ் இருக்குல்ல, அதை வந்து மடக்கிற மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம கேட்டிருக்கோம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இருந்துச்சுன்னா நம்ம ரஃபேல் போர் விமானத்தை எதிரிகளை அழிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து ரெண்டு வீக் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானம் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு போர் விமானங்களை ஆர்டர் செய்து ஐம்பதாயிரம் கோடி செலவில் நம்ம பர்ச்சேஸ் செய்து வாங்கியிருக்கோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கு டெலிவரி கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா ரஃபேல் எம் வகை வேரியன்ட்ல ஏன் வந்து நமக்கு கவன் போன்ற அமைப்பு முக்கியமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, நம்முடைய எதிரியான நாடான சீனா வந்து புஜியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்துல கவன் போன்ற ஸ்பெஷலான அமைப்பு அவர்கள் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்தியாவும் நமக்கு கவன் போன்ற அமைப்பு இருந்தால்தான் சீனாவை சமாளிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா ஒரு காலத்துல நமக்கு ரஃபேல் எம் வகை வேரியன்ட் வேணுமா இல்லது போயிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எஃப்ஐஏ ஹார்னட் அந்த விமானம் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில இந்தியா வந்து நமக்கு ரஃபேல் எம் வகை வேரியன்ட் இருந்தாதான் சீனாவை சமாளிப்பதற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் மூலமா ஒரு முடிவு எடுத்தாங்க. இந்தியா ஏன் ரஃபேல் எம் வகை வேரியன்ட் முக்கியமா நமக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்திய பெருங்கடல்ல சீனாவின் அத்துமீறல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதை சமாளிப்பதற்கு தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் பல்வேறு பிளாட்ஃபார்ம்ல நமக்கு எதிரிகளை கண்காணிப்பதற்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. அதுவும் முக்கியமா மலக்கா ஜலசந்தி, சுந்தா ஜலசந்தி, அதே மாதிரி லோம்பாக் ஜலசந்தி, ஒம்ப்ளட்டா ஜலசந்தி, இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் நம்ம எதிரிகளை கண்காணிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்க முக்கியமான வர்த்தகம் எல்லாமே இந்த ரூட் வழியா தான் போக போகுது. அதை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவும் அமெரிக்காவும் இந்திய இராணுவத்தை மேம்படுத்துவதற்காக முக்கியமாக காம்பாட் வெஹிக்கிளை தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய அசோக் லைலாண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் அமெரிக்காவினுடைய லாக்ஹெட் மார்டின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சியில் தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த காம்பாக்ட் வெஹிக்கிளை முக்கியமாக கொண்டு போய் எங்க விட போறாங்கன்னா இந்தியாவினுடைய பாலைவன பகுதி மற்றும் லடாக் போன்ற பகுதியில் தான் கொண்டு போய் விட போறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து இப்போ ரீசன்ட் டைமா இப்பொழுதுதான் ஜொராவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கையும் நம்ம தயாரிச்சு கூடிய விரைவில் சோதனைக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம நூறு கே நைன் வஜ்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவிசாட்டர்களையும் இப்பொழுது மறுபடியும் ஆர்டர் செய்ய போறோம். அதன் பிறகு இப்பொழுது ஒரு காம்பேக்ட் வெஹிக்கிளையும் இப்போ தயாரிக்க போகிறது இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி இது கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பது காம்பேக்ட் வெஹிக்கிள் நமக்கு தேவைப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது கூடிய விரைவில் தயாரிக்க ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளித்து விட்டால் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான சோதனையும் கூடிய விரைவில் ஆரம்பிக்க போறாங்க. இந்தியா இதை ஆரம்பிப்பதற்கு முக்கியமான காரணம்னா ஆல்ரெடி ரஷ்யாவினுடைய பிஎம்பி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வெஹிக்கிளை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அது வந்து ரொம்ப ஓல்டான காரணத்தினால் இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காங்க. இந்தியா இதை ஆர்டர் செய்வதற்கு முக்கியமான காரணம்னா இதுக்கு முன்னாடி நாம ஐம்பது இன்ஃபேண்ட்ரி பட்டாலியனை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அதில் பத்து வந்து உளவு பணிக்காக பயன்படுத்திட்டு இருந்தோம். பேலன்ஸ் நாற்பது ஸ்டாண்டர்ட் இன்ஃபேண்ட்ரி பட்டாலியனா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்பொழுது அது வந்து ரொம்ப ஓல்டான காரணத்தினால புதுசா வந்து நம்ம இப்ப தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.